அனைவருக்கும் வணக்கம். இன்று அண்ணமார் வரலாறு ஏழாம் நாள் நாடகம். அண்ணே, ஏதோ குடும்பம் பிரிஞ்சு போகிறதாக நீங்கள் ஏதோ கதை சொன்னீங்களே, அது என்னென்ன கதை, அதை சொல்லுங்க அண்ணே. அடே தம்பி, அந்த கதையே நான் சொல்கிறேன் கேளு. நீயே எவ்வளோ மன வருத்த போடப்பட தெரியுமா? அட பொட்டு வச்சு, அட பூவை வச்சு, ஆமாம், அட பொட்டு வச்சு பூவை வச்சு புது புடவை கட்டிக்கிட்டு பொண்டாட்டியான பொண்டுக. ஆமாம், புதுசாக வீட்டுக்கு வர்றாங்களே அந்த பொண்டாட்டியான பொண்டுக, பொண்டாட்டியான பொண்டுக தங்க சீதனத்தை கொல்லாம குடும்ப சிக்கலை உண்டு பண்ணிட்டாங்கடா. அட குடும்ப சிக்கலை உண்டு பண்ணிட்டாங்கடா. ஐயையோ, அப்படி என்னென்ன சிக்கல்? குடும்பம் சீரழிகிற அளவுக்கு என்னதான் செஞ்சிட்டாங்க? ஐயையோ, கொஞ்சம் விளக்கமாக தான் சொல்லுங்கண்ணே, என் மனசு பதறது. விளக்கமாவா? அதை சொல்கிறேன் கேளுடா. மங்களம் உண்டாக மனைக்கு தேவைன்னு மாங்கல்யம் சூட்டி மணமாலை சூட்டி ஒரு மங்கையரை அழைச்சி வந்தா அழைச்சி வந்தா அப்படி அழைச்சி வந்தா அது மனைய பிரிக்க பேசுதையா, யா மனைய பிரிக்க பேசுதையா. மட திறந்த தோட்டந்துறவு காடையெல்லாம் தனியா பிரிக்க கேக்குதையா. அடபாவுமே, அது எப்படின்னா கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக இருந்த குடும்பத்தில் விவசாயம், விளைச்சல், பண்ணையம், பயிர் சாகுபடி, விளைச்சல் வெகுமதின்னு வாழ்ந்த அந்த கூட்டு குடும்பத்தில் எப்படி என்ன இது நடக்குது? அடா, விதி வசத்தால் வினை பதிவால் பதினோரு பொண்டுக்கு வந்து சேர்ந்தாங்கல்லடா. ஆமாண்ணா வந்தாங்க. அது லட்சுமியாக வந்து சேர்ந்தாங்க. லட்சுமி இல்லைடா, அது என்னன்னா நான் சொல்கிறேன் கேளு. கரையாங்கட்டுன புத்துல கருநாகம் பூந்த மாதிரி பதினோரு பெண்கள் வந்தாங்கடா. கரையை உடைச்சு நின்னாங்க.